Welcome to Jarajit Nethra Babynames channel.
அகஸ்டா அற்புதமானவள், நியூமராலஜி எண் 6. அமிஸ்டா விசுவாசம் கொண்டவள், நியூமராலஜி எண் 5. அரிஸ்டா திறந்தவள், நியூமராலஜி எண் 3. அஸ்டா நட்சத்திரம் போன்றவள், நியூமராலஜி எண் 9. அஸ்டெரா நல்ல நடத்தை உடையவள், நியூமராலஜி எண் 7. ஆஸ்தா அன்பு கொண்டவள், நியூமராலஜி எண் 1. எஸ்ஸா பெண் போன்றவள், நியூமராலஜி எண் 4. கலிஸ்டா மிக அழகாக இருப்பவள், நியூமராலஜி எண் 7. கலிசா அழகானவள், நியூமராலஜி எண் 6. காலிஸ்டா மிக அழகான இளம்பெண், நியூமராலஜி எண் 1. கிறிஸ்டா பெண் போன்றவள், நியூமராலஜி எண் 5. டிஸ்டா கங்கை நதியின் துணை நதி, நியூமராலஜி எண் 4. நெஸ்டா ஆரோக்கியமானவள், நியூமராலஜி எண் 9. பாப்டிஸ்டா அழகானவள், நியூமராலஜி எண் 6. விளாஸ்டா பொதுவானவள், நியூமராலஜி எண் 9. வெஸ்டா நெருப்பு போன்றவள், நியூமராலஜி எண் 1. ஜோகாஸ்டா மகிழ்ச்சியானவள், நியூமராலஜி எண் 2. தாயிஸ்ஸா அடக்கமானவள், நியூமராலஜி எண் 9. ஸ்ரேஸ்ஸா திறந்தவள், நியூமராலஜி எண் 5.
Thank you for watching this video. Please like, share and subscribe.